என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் மேலெல்லாம் இந்த NIA raid, வழக்குகள் எல்லாமே வந்து கண் துடைப்பு தான். யாரையுமே கைது பண்ண மாட்டாங்க. இது அப்படியே வந்து இந்த கட்சியை வளர்த்துறதுக்காக ஒரு நெகட்டிவான ஒரு விளம்பரம், அவ்வளோதான். நீங்கள் நாம் தமிழர்லேருந்து யாரையுமே கைது பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு விசாரணைக்கும் அழைக்க மாட்டாங்க. போயிட்டு வந்த விசாரணையும் சப்புன்னு முடிஞ்சு போச்சு. தினகரன் பத்திரிகை செய்தியும் மாலை மலர் பத்திரிகை செய்தியும் எல்லாமே மண்ணோட மண்ணாக போயிடும். நாம் தமிழர் கட்சியை யாரும் என்னுமே செய்ய முடியாது, அவங்க யாரும் கைது கூட பண்ண மாட்டாங்க. எல்லாமே கண் துடைப்பு. ஏன்னா நாம் தமிழர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிஜேபியோட ஆதரவோடு இருக்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில், அது யாராலையும் மறுக்க முடியாது. இன்றைக்கி ரெய்டு போனதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கண் துடைப்புக்கு பண்ணுறது தான். விஜய் வந்து ஒரு கட்சின்னு ஆரம்பிச்சிருக்கிறார் இல்லையா, தமிழக வெற்றி கழகம். இதை பற்றியும் ஒரு விஷயம் இருக்குது, பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெளிவாக ஒன்று சொல்ல விரும்புகிறோம். நாம் தமிழர் கட்சியில் எப்பயுமே வந்து அவங்க நிதிக்காக மட்டும்தான் கட்சி வாங்குறாங்க, கட்சி நடத்துகிறாங்க. திரள் நிதி தான் அவங்களுடைய மோட்டிவேஷனு. மற்றபடி தமிழ், தமிழர், இந்த பிரபாகரனை பற்றி புகழ்றது, நான் தமிழினத்துக்காக இருக்கிறவன் இப்படி, இதெல்லாமே பொய் அப்படின்னு வந்து இந்த NIA விசாரணை முடிஞ்சிருக்குது. இந்த NIA விசாரணையில் உங்களுக்கு பாருங்கள், நான் ஒரு பக்கமாக டிஸ்பிளே பண்ணுறேன். இது வந்து தினகரன் பேப்பரில் வந்தது. இதே சேம் தான் தினமலர்லேயும் வந்திருக்குது. எப்பவுமே தினகரன் பேப்பர்லேயும் தினமலர் பேப்பர்லேயும் முரண் இருக்கும். முன்னுக்கு பின் முரணாக தான் செய்தி போடுவாங்க. அதில் வேறு மாதிரி போடுவாங்க. சொல்லப்போனால் சங்கிகளுக்கு ஆதரவாக தினமலர் பேசும், இது வந்து திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாக தினமலர் பேசும். ஆனால் இன்றைக்கி நாம் தமிழருக்கு ரெண்டு பேப்பரும் ஒரே மாதிரி போட்டிருக்கிறாங்க. இது ஒரு விஷயம். இதெல்லாம் உண்மையா? சாட்டை துரைமுருகன் வந்து அவரோட யூடியூப் சேனலில் இதெல்லாம் பொய் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. அதுக்கான ஆதாரம் இல்லை, அதுக்கான ஒரு உருட்டும் உருட்டிருக்கிறாரு, ஆதாரம் இல்லாதான் பேசியிருக்கிறாரு. இப்போ விஜயோட அரசியல் கட்சி நிகழ்வுக்கு வருவோம். இத்தனை வருஷம் வந்து ஒரு நல்ல நடிகராக இருந்துட்டு இவ்வளோ சின்ன வயசுலேயே எல்லாம் இப்போ 60 65 வயசு தாண்டி 70 வயசு கிழவன், நாளைக்கு சாவர கிழவன் கூட வந்து ஹீரோவாக நடிக்கிற தமிழ் படங்களுக்கு மத்தியில், தமிழ் கதாநாயகர்களுக்கு மத்தியில் இன்னும் ரொம்ப முதிர்ச்சி அடையாமல் ஒரு இளமை பருவத்திலேயே இது வந்து அவங்களுக்கு இது 40 வயசுங்கிறது வந்து பெரிய வயசே கிடையாது. இந்த சின்ன வயசுலேயே வந்து அவர் வந்து கட்சி அப்படின்னு வர்றது, அதுவும் நான் கூடிய விரைவில் சினிமாவை நடிக்க போகிறதில்ல அப்படின்னு சொன்னது, இவரெல்லாம் நிஜமாகவே மக்கள் மேலே பற்றோடு வந்திருக்கிறாரா, விஜயோட உள்நோக்கம் என்ன, இதெல்லாம் வந்து பேசுகிறாங்க. எல்லா சேனல்லையும் பேசுகிறாங்க, எல்லா யூடியூப் சேனல்கள்லையும் பேசுகிறாங்க. இப்போ நாம் என்ன சொல்கிறோம், விஜய் கட்சி துவங்க ஆரம்பிச்சது அது ஒரு வேடிக்கையான விஷயம். முதல்ல இந்த NIA விவகாரத்தையும் விஜயோட விவகாரத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கணும். இந்த NIA நாம் தமிழருக்கு சப்போர்ட்டாக தான் ரெய்டு பண்ணியிருக்கு அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, பாஜகவுக்கு சப்போர்ட்டாக தான் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். என்னங்க இது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இதுதான் உண்மை. இப்போ NIA வந்து விசாரணை பண்ணுது, நாம் தமிழர் கைது பண்ணுது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை கைது பண்ணுதுன்னா முதல்ல கைது பண்ண வேண்டிய ஆள் யார்? முதல்ல நீங்கள் யாருடைய வங்கி கணக்கு ஃபஸ்ட்டு பார்க்கணும், கட்சியோட வங்கி கணக்கு. இதை நிர்வாகிகளுடைய வங்கி கணக்குலேயே இத்தனை கோடி பல கோடி வந்து அவங்க நிதி பெற்றிருக்கிறாங்க, முறைகேடா அப்படிங்கிறாங்க. முறைகேடா எப்படி நிதி வரும்? இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் இந்தியாவில் ஒரு 10,000 15,000 எங்கேனா இருந்து யாராக இருந்து வெளிநாட்டிலேருந்து நம்மளுக்கு அமிச்சாவே அதில் வந்து எங்கே யார் யார்கிட்டருந்து என்னென்ன வருதுன்ற டீட்டெயில் முதல் கொண்டு எல்லாமே வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கு போயிடும். அப்படி இருக்கையில் எத்தனை வருஷமாக இதை ஏன் விட்டு வச்சுட்டு இருந்தாங்க? இது வந்து பூச்சாண்டி காட்டுற மாதிரி இல்லையா? மக்களை ஏமாத்துற செயல் மாதிரி இது இல்லையா? எல்டிடிங்கிறதே எதுவுமே இல்லை அப்படின்னு இவன் சொல்கிறான். எல்டிடின்னு ஒன்றுமே கிடையாது. இப்போ ஏபிபி நாடுக்கு சாட்டை துரைமுருகன் ஒரு பேட்டி கொடுக்குறான், எல்டிடியே கிடையாது, எல்டிடிக்கு எதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு சம்மதமே இல்லைங்கிறான். அப்படியே பல்ட்டி எடுக்கிறான். அவ்வளோதான் அவனுடைய பிரபாகரனுடைய ஆதரவு. வெளிநாடுகளிலிருந்து வருது, எல்டிடி அமைப்பினர்கிட்ட இருந்து வருதா, அது எங்கே எந்த அக்கௌண்ட்லேருந்து வருது, எல்லாமே வந்து புலனாய்வு என்னையே தான் செய்யணும். இப்போ விஜய் கட்சி தொடங்கினதை எடுத்துக்கிட்டோம்னா அவர் என்ன சொல்கிறாரு, அவருடைய கருத்து என்ன, மக்களுக்கான செயல் திட்டங்கள் என்ன, அவங்க என்னென்னலாம் அவர் வந்து கட்சியோட கொள்கையை வைக்கிறாருன்னா ஒரு மண்ணும் கிடையாது. இது வரைக்கும் எதையுமே சொல்லப்படல. அதுக்கு சீமானுங்க ஒரு பக்கம் சைஞ்ச படுக்கிறான். தம்பி கட்சி பெயரை தான் அறிவிச்சிருக்கிறாரு, இன்னும் கட்சி தொடங்கலை. கட்சியே தொடங்காததுக்கு முன்னாடி எதுக்குடா கட்சி பேர் அறிவிச்சிங்க? 2026 நீங்கள் போட்டியிட போகிறீங்க, 24லயே கட்சி பேர் அறிவிக்கிறதுக்கான வழி என்ன? இன்னும் எவ்வளவோ இருக்குது வேலை, ஃபீல்டு ஒர்க்கு நிறைய இருக்குது. எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கரெக்டாக ஸ்ட்ராங்காக இறங்கலாம்ல, ரைட்டு, அது அவங்கவுங்க விருப்பம். நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து விஜயை ஆதரிக்கிறதுக்கு என்ன?
எப்பயுமே சீமானுடைய கருத்தியல் என்னென்னா, திரை உலக விளம்பரமே வந்து அரசியலுக்கு பத்தாது, மக்கள்கிட்ட நீங்கள் ஒரு ஒரு நன்மதிப்பை பெறணும், ஆனால் நீங்கள் வந்து இந்த திரை வெளிச்சத்தை காட்டி நீங்கள் வரக்கூடாது. நான்லாம் 5 வாட்டி படம் எடுத்து 5 வாட்டி ஃப்ளாப் ஆனவன், எனக்கெல்லாம் ஒரு பெருசாக வந்து ரசிகர் கூட்டம் கிடையாது, நான் வந்து மக்களோட கருத்து மக்களுக்காக உழைக்கிறேன்னு என்னை மக்கள் கருத்து பேசியே நான் வெளியே வந்தவன் அப்படின்னு அவனையே அவன் வந்து எப்பயுமே பில்டப் பண்ணி பேசிக்கிறது உண்மை. அப்படி இருக்கையில் இன்னைக்கு விஜயை எப்படி அவன் ஏற்றுக்கிட்டான்? அவர் வந்து புகழ் வெளிச்சம் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து ரொம்பவே அதிகம். இன்னைக்கு விஜயோட ரசிகர்கள் ரொம்ப அதிகம். தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் அவர். அப்போ விஜய்க்கு வாய்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது இளைஞர்கள் மத்தியில். இப்படி இருக்கும்போது இந்த புகழ் வெளிச்சம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் பயன்படாது, மக்கள் கருத்துக்கு பயன்படாதுன்னு சொன்ன இந்த புகழ் வெளிச்சம் நீங்கள் அரசியலுக்கு வரக்கூடாது, சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வரக்கூடாது, கேரளாலெல்லாம் இருக்கு பாருங்க வராங்களா அரசியலுக்கு, கர்நாடகாலெல்லாம் பாருங்க வருஷம் வராங்களா அரசியலுக்குன்னு அட்டிக்கிட்டு போன சீமானு இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவாக நிற்கிறதுக்கு காரணம் என்ன? சரி, எங்கேயோ இடிக்குது இல்லையா? ஏன்னா கொள்கையே மாறுறான் சீமான் அப்படிங்கும்போது விஜய்க்காக மாறுறான்னா அது ஒன்றும் கிடையாது, அப்படி மாறுற ஆளும் கிடையாது. ஏன்னா 2026 அரசியல் நகர்வு தான் அவங்களுக்கு முக்கியம். 2024 நல்லாவே அவங்களுக்கு தெரியும், பாஜக தமிழ்நாட்டில் சீட்டுகள் பெறாதுன்னு. அதிமுக கூட்டணி போட்டால் தான் பெறும். அதுவும் அதிமுக தனியாக நிற்கிற, பாஜகவை எதிர்த்து நிற்கிறேன்னு நின்று அது ஒரு 2 சீட்டு 3 சீட்டு அடித்தாலும் அதுக்கப்புறமா போய் பாஜக தான் இணையும். அது நம்மளுக்கு எல்லா இதுவும் தெரிஞ்ச விஷயம். சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். இந்த சீமானும் விஜயும் 2026 கூட்டணி போட்டால் ஜெயிக்க முடியுமா அப்படின்னா சுத்தம் ஜெயிக்க வாய்ப்பு இல்லை. அப்போ 2026லையும் திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு வச்சுப்போம். ஆனால் திமுகவை விட நாம் ஆட்சி அமைக்கணும். ஏன்னா ஒழுக்கம் கிடையாது பாஜகவுக்கு என்றைக்குமே. ஒழுக்கமாக நாம் வந்து நாமளே அதிக பெரும்பான்மையான சீட்டுகளை பெற்று அப்படி ஆட்சி அமைச்சதுன்றதை பார்த்து எங்கேயுமே கிடையாது. நீங்கள் ஜார்க்கண்டில் அமைச்சதாகட்டும், ராஜஸ்தானில் இதுக்கு முன்னாடி பஞ்சாபில் அமைச்சதாகட்டும், எல்லா இடத்துலையுமே எம்எல்ஏக்கள், எதிர்கட்சி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி தான் அவர் பண்ணுறாரு. திமுக எம்எல்ஏக்கள் விலைக்கு போவாங்களா போக மாட்டாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம ராஜேந்திர பாலாஜி, இவன் தெர்மாக்கோல் அமைச்சர் செல்லூர் ராஜு, இவங்கெல்லாம் வந்து விலைக்கு போயிடுவாங்க, விலை போயிடுவாங்க எவ்வளோ. அதே மாதிரி எஸ்பி வேலுமணி, அவரும் பிஜேபி வேலை போயிடுவார். இப்போது இவங்கெல்லாம் எதுக்கு? இவங்கெல்லாம் சப்போர்ட் ஆர்மிஸ். இவங்கெல்லாம் ஒரு பெரிய கட்சி இல்லை. விஜயோட கட்சியும் நாம் தமிழர் சீமானோட கட்சியும் பெரிய கட்சிகள் இல்லை. இதெல்லாம் சப்போர்ட் ஆர்மிஸ். யாரை டெஸ்ட்ராய் பண்ண அப்படின்னா திமுகவுடைய ஓட்டுகளை பிரிக்கிறதுக்கு தான் இவங்க ரெண்டு பேரும். நீங்கள் முதல்ல இருந்தே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாம் தமிழர் எப்பயுமே அதிகமாக எதிர்க்கிறது கருணாநிதி அவர்கள் தான். மொத்தமாக வந்து 63லேருந்து இவங்க எத்தனை வருஷம் ஆட்சி பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாவுடைய இது எடுத்துட்டு கருணாநிதி அவர்கள் மட்டும் எவ்வளோ ஆட்சி பண்ண, எத்தனை வருஷம் ஆட்சி பண்ணாருன்னு பார்த்தா ரொம்ப கம்மி தான், 19 வருஷம் சம்திங் தான் வருது. மற்றது ஜெயலலிதா ஒரு 10 வருஷம், எம்ஜிஆர் ஒரு 10 வருஷம், கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 25-30 வருஷம் ஆண்டுட்டாங்க. அதிகமாக ஆண்டது அவங்க தான். ஆனால் அவங்க மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டும் வைக்க மாட்டாங்க. 2026 சட்டமன்றத்தில் இங்கே பாஜக உக்காரணும். அதற்கு இவங்க திமுக ஓட்டை சிதறடிக்கணும். இந்த சிதறடிக்கிற வேலையை தான் நாம் தமிழர் கட்சி செய்கிறாங்க. இப்போ நாம் தமிழரை நாமெல்லாம் வச்சு செய்கிறோம். ஆனால் நாம் தமிழர் அவர் ஒரு கட்சினால் மட்டும் இதை சாதிக்க முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம விஜயை இறக்கி விட்றாங்க. இந்த டீனேஜ் பசங்களோட வாக்குகள்லாம் அடித்தா, அதுவும் இல்லாத ஓரளவுக்கு டிஎம்கே இப்போ விஜயோட கட்சி பேருமே பார்த்தீங்கன்னா தமிழக அப்படின்னு வருது, தமிழகம். அப்போ தமிழகம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தமிழ்நாடு இல்லை, நாடு என்ன உங்களுக்கு தனி நாடா அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு கான்ட்ரவர்சியான விஷயங்கள்லாம் ஓடிச்சு. இப்போ ஆர் என் ரவி தான் அதை ஆரம்பிச்சு விட்டார். அந்த விஷயத்திலேச்சே இவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாருங்கிற போது கூட இருந்த குஷி ஆனந்தும் பிஜேபியோட கையாளு அப்படிங்கிறது எல்லா விதத்துலேயும் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அப்போது ப்ரீ பிளான்டாக எப்பயுமே ஒரு கட்சி, அதுவும் பாஜக போன்ற கட்சி ஒரு இடத்துல இறங்குதுன்னா அந்த மாநிலத்தில் இருக்கிற பிரபலங்களை விலை வாங்கும். அப்படி விலை போனவர் தான் விஜய். 2026 தேர்தலுக்கு இன்றைக்கே திட்டம் போடுறாங்க. எவ்வளோ தொலைதூர நோக்கில் இருக்கிறாங்கன்றது பார்த்துக்கலாம். இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரும்னா, நாம் தமிழரும் விஜயும் திமுகவுடைய ஓட்டுக்களை சிதறடிக்க மட்டும்தான் இங்கே வந்திருக்கிறாங்களே தவிர 2024 தேர்தல் அவங்களுக்கு பெரிய தேர்தல் கிடையாது. இன்னும் இப்போ சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சி 2024 இந்த பாராளுமன்ற எலெக்ஷனில், இந்த எம்பி எலெக்ஷனில் அவங்க நிற்க கூட மாட்டாங்க. அவங்களுடைய டார்கெட் 2026. பிஜேபி தான் அந்த அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்குது. அந்த அசைன்மெண்ட்டை நிறைவேற்றுற வேலை விஜய்க்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். தயவுசெய்து இந்த வீடியோக்கெல்லாம் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்கள், உங்கள் சொந்தங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. எனக்கு உங்களுடைய ஆதரவு ரொம்ப தேவைப்படுது. எனக்கும் நீங்கள் ஆதரவு அளியுங்கள்னு கேட்டுக்கிட்டு நன்றி, வணக்கம்.